ஹாய்ங்க, வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே குட் மார்னிங். நம்ம இங்கே எதுக்கு இந்த பச்சை பசேன்னு இருக்கிற காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இங்கே வெள்ளை கரிசலாங்கண்ணி சூப்பராக நிறைய குட்டி குட்டி செடி முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. தெரியுதா உங்களுக்கு ஃப்ளவரு? நல்லாவே நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. நம்ம வந்து ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வயல் சைடு இங்கெல்லாம் போய் தான் நான் அதுக்கு தேவையான கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் பொடுத்தலை, கரும்பூலாம் பழம், இது எல்லாமே நான் எடுத்துகிட்டு வருவேன். இது ஃபுல்லுமே நமக்கு கரிசலாங்கண்ணி குட்டி குட்டி செடியாக இருக்குது. ஸோ ஒரு ஒன் வீக்கு கழித்து வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா பொடுத்தலைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுவும் இருக்குது அதுவும் இருக்குது. நம்ம அதுவும் பொரித்து ஆயில் ரெடி பண்ணறதுக்காக எடுத்துப்போம். நான் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு கரும்பூலாம் செடியும் இருக்குது. இந்த மாதிரி வயல்களில் இந்த நாற்று நடுற பிளேஸில் இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த வயல் சைடு போய் அந்த தண்ணி போகிற அந்த கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா முளைச்சிருக்கும் கரிசலாங்கண்ணி. சீசனுக்கு தான் நமக்கு அது அந்த இடத்துலலாம் கிடைக்கும், ரெகுலராக கிடைக்காது. ரெகுலராக வேணும்னா நான் இப்போ ஒரு ஃப்ளவர் காட்டினேன் பார்த்தீங்களா, அதோட விதையை நல்லா காஞ்சக்கப்புறமேல அந்த விதையை ஒரே ஒரு பூவோட விதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் மண்ணெல்லாம் செம்மண் கிடச்சதுன்னா போட்டுட்டு இந்த விதையை அதில் தூவி விட்டிங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ டேஸ் தான் எல்லா எல்லா செடியுமே சூப்பராக முளைச்சிரும். என்னோடய ஒரு ஷார்ட்ஸில் கூட நான் அது காட்டியிருக்கேன். எனக்கு அந்த ஒரே ஒரு விதை வச்சு ஒரே ஒரு பூ மட்டும் வச்சு தான் நான் அவ்வளோ செடியை வளர வச்சுருக்கேன். உங்களுக்கும் யாருக்காவது எனக்கு கரிசலாங்கண்ணி சீட்ஸ் வேணும், லீஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு பறித்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். Thank you, bye.